Vijay uncle, நீங்க worry பண்ணாதே பண்ணாதீங்க. கிசருக்கும் எங்க ஃபேமிலி இருக்காங்க, எங்க அப்பா அம்மா எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த குட் பர்சன்லாம் உங்ககிட்ட இருப்பாங்க, பேட் பர்சன்லாம் இங்கேயும் இருப்பாங்க. இதோ நீங்க ஆக்டிவா இருக்கணும் சொல்றேன். T Thalapathy, V Vijay, K Kumar. அதனால நீங்க தான் king of the Tamil Nadu இருக்கணும் சொல்லிட்டேன். ஓகே விஜய் அங்கிள், என்னாலும் worry பண்ணாதீங்க. என்னாலும் கொஞ்சம் பீப்புள்லாம் டெட் ஆயிட்டாங்கல்ல, வெரி அது very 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 sad இருந்தாலும் God it with you, God are with us. Okay, we are team TVK, we are team TVK, team TVK. அப்புறமா இதோ டெத்துலாம் அவங்க இருந்தாலும் டெத் ஆயிட்டாங்க, இருந்தாலும் காட் நம்ம கூட தான் இருக்காங்களே. அண்ட் அந்த டெட் பர்சன்லாம் டெத் ஆயிட்டாங்க. அந்த நீங்க கில்ட்டி ஆகாதீங்க, ஓகே? நீங்க வந்து வீடியோ எடுங்க. நீங்க வீடியோ எடுக்கலன்னா பீப்புள் நீங்க போயிட்டீங்க, நீங்க போயிட்டீங்க, போயிட்டீங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால வீடியோ எடுங்க. பேட் பர்சன்லாம் ஐ ஜாலி விஜய் இந்த மாதிரி வீடியோ இருக்குமாம அந்த மாதிரிலாம் டிக் பண்றாங்க. அதனால நீங்க வீடியோ இருக்கா, ஆனா நீங்க சேஃபா இருக்கணும், சேஃபா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க தான் கிங்கில் தமிழ்நாடுல இருக்கணும். Okay, please, deal deal. Thank you, bye bye.